இப்போ ஒரு ஒரு வண்டி இயக்கிறதுக்கு அதுக்குண்டான அந்த ப்ராசஸ்ஸு, அந்த பேட்ரி ஃபுல்லாக இருக்கணும். ஃபுல்லாக இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து கரண்ட் இல்லை, ஒரு பேஸ் கட் ஆகிருக்கு, ரெண்டு பேஸ் தான் இருக்குன்னா அதோடைய அதோடைய அளவுக்கு தகுந்த மாதிரி அந்த ஃபேன் ஸ்லோவாக சுற்றும், லைட்டு டிம்மாக எரியும், இதெல்லாம் இருக்குது தானே. அப்போ இங்கே அதுக்குண்டான எனர்ஜிஸ், அப்போ இந்த எனர்ஜி சேவிங்ஸ் நம்ம உடம்புல எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய அந்த சக்கராஸ், மூலாதாரம், சுவாதிஷ்டானா, மணிப்பூரகா, அநாகதா, விசுத்தி, துரியம், ஆகினை. இது ஆகினை, துரியம், சகசிராரம். அப்போ இந்த ஆறு சக்கரங்களில் தான் அந்த எனர்ஜி சேவிங்ஸ் இருக்குது. அப்போ அந்த அந்த இடத்துல அந்த அந்த எனர்ஜி சேவ் ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய ஸ்பைனல் கார்டு, இது முதுகு தண்டு, இது வந்து ஒரு ஆண்டனா இல்லைன்னா ஒயர் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இது இது மூலியமாக இதை வந்து நம்ம வந்து ஸ்டெடி பண்ணி இந்த உடலை வந்து அந்த ஒரு அந்த ஒரு பொசிஷனில் நம்ம வைக்கிறோம். வச்சு நம்மளுடைய மூலாதாரம் மண்ணில் ம மண் அந்த அந்த எர்த்தோடு இருக்கணும். நம்மளுடைய துரியாதீதம் அந்த பிரபஞ்சத்துடைய கனெக்டில் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா நல்லா ஸ்டெடியாக உட்காந்துட்டு நம்மளுடைய அந்த சுவாச ஓட்டம், இதுக்கு வந்து கூட ஒரு சுவாசம் இருக்குது நமக்கு. இப்போ சாதாரணமாக செய்யலாம். பட்டு இந்த மூச்சு கொஞ்சம் அதிகமாக போயிட்டு வரவங்களுக்கு இது தேவையில்லாதது. அதனால நான் இதை சொல்லக்கூடாது வெளியில். இது இது வந்து ஒரு ஆரம்ப பயிற்சி தான். பட் இருந்தாலும் வந்து இதை வந்து முறைப்படி முறையான ஒரு இடத்துல போய் அவங்க கற்றுக்கிட்டு செஞ்சாங்கன்னா அது கரெக்டாக வரும். ஏன்னா இந்த உடல் ரீதியாக நம்ம ஃபஸ்ட்டு சரி பண்ணணும். நம்மளை நம்ம வந்து உணவு, அப்புறம் உடல், இந்த இந்த உணவு, அப்புறம் இந்த இந்த நீரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வகையான அதிர்வுகளை ஏற்படுத்தும். இந்த இந்த உடல் வந்து பார்த்தீங்க, இந்த உடலாக இருக்கட்டும், இந்த அண்டமாக இருக்கட்டும், அனைத்தும் வந்து அணுக்களால் ஆனது. அப்போ இந்த அனைத்து அணுக்களும் வந்து ஒரு வகையான அதிர்வுகளை ஏற்படுத்தும். அப்போ நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு வைப்ரேஷன் ஏற்படுத்தும், நம்ம தண்ணி குடித்தோம்னா ஒரு வைப்ரேஷன் ஏற்படுத்தும். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அந்த ஃபுட்டுடைய எஃபெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு அதிர்வை வந்து இந்த உடல் வந்து ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் ஒரு பரோட்டா சாப்பிட்றீங்க, ஒரு நாலு பரோட்டா சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வயிறும் உங்கள் மனமும் மந்தமாயிடும். உங்களால் எந்த வேலையும் எந்திரிச்சு செயல்பட முடியாது. ஒரு ஒரு நம்ம எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, நான் செய்ய மாட்டேன், வயிறு வலிக்கும், ஸ்டொமக் அப்செட் ஆகும், மாத்திரை குடிக்கணும், இல்லைன்னா இந்த கேஸ் ட்ரபுளுக்கு உண்டான அந்த செவன் அப் அந்த மாதிரியெல்லாம் வாங்கி குடிப்போம். ஏன்னா அதோடைய அதிர்வு அப்படி தான் இருக்கும். அது அந்த கார்போஹைட்ரேட்டோட மாவுச்சத்தோடைய அதிர்வு அப்படி தான் இருக்கும். அதே கார்போஹைட்ரேட்டில் நல்லது இருக்கு இல்லையா, இட்லி இருக்கு இல்லையா, இட்லி ஆவியிலே வந்து வேகுது, அது சீக்கிரமாக ஜீரணம் ஆகும். அதுமாதிரி நீங்கள் நம்ம எப்போ தண்ணி குடித்தாலும் இந்த தண்ணிக்கு வந்து நூற்றுல தொண்ணூறு சதவீதம் நேர்மறையான அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி, மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டு எது நமக்கு கொடுக்குதுன்னு கேட்டிங்கன்னா தண்ணி தான் கொடுக்குது.
ஆமா.
அதுக்கு தான் எல்லாரும் எப்பவுமே தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி. ஏன்னா இந்த தண்ணி வந்து நம்ம குடித்தா நம்ம உடலுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்களே தவிர அது அது என்ன, ஏன் அது வந்து அதிர்வுகளை ஏற்படுத்துது, அது நல்ல ஒரு நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கி கொடுக்குது அப்படின்றத கொஞ்சம் இன்னும் நல்லா தெளிவாக சொன்னாங்கன்னா தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா தண்ணி எவ்வளவு குடிக்கிறோம், இப்போ ஒரு ஜூஸ் குடிக்கிறோம், டீ குடிக்கிறோம் பார்த்தீங்களா.
ம்.
இப்போ டீ குடித்தோம்னா நூற்றுல வந்து ஒரு பத்து சதவீத அதிர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் சுருக்கணும், ஒரு ஊசி போட்ட மாதிரி ஒரு டீ குடித்தா ரிலாக்ஸாக இருக்கும். இதே தண்ணி குடித்தோம்னா நமக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ், நம்மளை அறியாமல் ஒரு ஃப்ரெஷ்னஸ்.
அப்பாடா நான் நிம்மதியாக இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்ற ஒரு நேர்முறையான எண்ண ஓட்டங்களை உருவாக்கி கொடுக்குது பார்த்தீங்களா? அதுக்குண்டான நமக்கு அந்த அந்த மாதிரி உண்டான எதெல்லாம் நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கி கொடுக்குதோ அதுக்குண்டான பொருளை மட்டும் நம்ம எடுத்துக்க வேண்டியது தான் இந்த மனசுடைய வேலை, கான்சியஸுடைய வேலை. இந்த கான்சியஸுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல விஷயங்களை மட்டும் உள்ளே கொண்டு போக வேண்டியது இந்த மூளை. இந்த மூளை வந்து பேட்டரி, இந்த மூளை தான் பேட்டரி, இந்த மூளை தான் இந்த மொத்த உடலையும் இயக்குது. இந்த மூளை வந்து ஆழ்மனம் வந்து இந்த மூளையோட கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த மேல்மனமும் மூளையோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த மூளையோட ஒரு பகுதி தான் மேல்மனம், ஒரு பகுதி தான் மேல்மனம். அப்போ இது எப்படி கான்சியஸாக நினைக்குதோ, எனக்கு புறம் சார்ந்ததும் வேணும், எனக்கு அகம் சார்ந்ததும் வேணும் அப்படின்னா, நான் புறம் சார்ந்ததில் நான் எப்படி தெளிவாக கான்சியஸாக நான் ஒரு முடிவை பண்ணுறேனோ அதை தான் இந்த ஆழ்மனம் இந்த எனக்கு வந்து கொடுக்கறது, இந்த பிரபஞ்சத்திட்டருந்து எடுத்து கொடுக்கறது இந்த ஆழ்மனதோடைய வேலை. அப்போ நம்ம அந்த ப்ராசஸுக்கு உண்டானதை நம்ம சரியானதை நம்ம வந்து இப்போ பத்து சைஸ் போல்ட்டு போகிற இடத்துல எட்டு சைஸ் போட்டுறோம்னா செட் ஆகுமா? அப்போ நம்ம போராடிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அந்த ஓட்டையை பெருசு பண்ணால் அப்புறம் சின்னது பண்ணால் அப்புறம் மாட்டில் ஒட்டிக்கிச்சு அப்புறம் டேப்பை போட்டு ஓட்டுறது, இந்த மாதிரி தேவையில்லாத வேலைங்களையெல்லாம் பண்ணுறது வந்து சரியான கவனம் இல்லாததுனால. கவனமாக தெளிவாக நம்ம விருப்பப்பட்டு பண்ணோம்னா ஒரு பொறுப்பை ஏற்றுக்கிட்டு நான் இந்த வேலையை நான் ஏற்றுக்கிட்டேன்றத ஒரு ஒரு இந்த வேலை நான் இந்த இந்த டிஃபன் பாக்ஸை கொண்டு போய் நான் பெரிய கோயில்கிட்ட கொடுக்கணும், அதை க்ளீன் பண்ணி கொடுக்கணும்னு என்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்குறீங்கன்னா, நான் வந்து இந்த டிஃபன் பாக்ஸை கொண்டு போய் க்ளீன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றத நினைக்கிறத விட முதல்ல நான் ஒரு பொறுப்பை இப்போ ஏற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத ஒரு முடிவுக்கு வரணும். எனக்கு இப்போ ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, இது சிம்பிளான வேலை தான், அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கிட்டு இருக்கேன்றதுக்கு முதல்ல ஒரு முடிவுக்கு வரணும். அதுக்கப்புறமா தான் அந்த அடுத்த அந்த அந்த வேலைக்கு உண்டானதை போய் நம்ம செய்யணும், இயக்கணும். அப்போது நம்ம அதுக்கு நமக்கு நம்ம நம்ம எப்படி இப்போ ஒரு ஓனர் வந்து ஒரு கம்பெனி வச்சுருக்கிறாரு, ஒரு லேத் கம்பெனி வச்சுருக்கிறாரு, நான் அங்கே வந்து நான் வேலை செய்கிறேன். அப்போ ஓனருடைய வேலை என்ன அப்படின்னா, எனக்கு சரியாக சம்பளம் கொடுக்கறது, கரெக்டான மெட்டீரியல் இறக்குறது, அதே மாதிரி அந்த கம்பெனிங்களுடைய அந்த போக்குவரத்து, அவருடைய வேலை எதுன்னு இது மட்டும்தான். இப்போ பீஸ் கொண்டு வந்து போடுறது, அதை சரி பண்ணி அதுக்கு என்ன அதை அந்த அந்த தகரத்தை வந்து என்னவா மாற்றணுமோ அதை மாற்றி கொண்டே கொடுக்கறது வந்து ஓனருடைய வேலை. என்னுடைய வேலை என்னென்னா அதை வந்து கரெக்டாக மாற்றி கொடுக்குறதா வேலை. எனக்கு ஒரு தகரம் கொண்டு வந்து கொடுக்குறாருன்னா இந்த டிஃபன் பாக்ஸை நான் மாற்றணும், என்னுடைய வேலை அதுதான். ஏன்னா கம்பெனிக்குள்ளே மட்டும்தான் வேலை. அப்போ நான் இதை இப்போ நான் இதை எவ்வளோ தீர்க்கமாக கவனமாக நான் சந்தோஷமாக விருப்பத்தோடு நான் இதை செய்கிறேனோ, இது வந்து எனக்குள்ளே என்ன ஆகும்னா அதிகப்படியான பதிவுகளை தொடர்ந்து ஏற்படுத்தும். தொடர்ந்து ஏற்படுத்தி அது ஆழ்மனத்தில் போய் பதிஞ்சு நான் தன்னிச்சையாக இதை வந்து செயல்படுத்தி நான் ஒரு பெரிய லெவலில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த ஆழ்மனம் எனக்கு தெரியாமையே செஞ்சுட்டு இருக்கும். அதனுடைய வேலை அது. அதுக்கிட்ட நம்ம என்ன பண்ணணும்னா கான்சியஸாக நல்ல விஷயங்களை நேர்மறையான விஷயங்களை மட்டும் அதுக்கிட்ட ஒப்படைக்க வேண்டியது தான் நம்மளுடைய வேலை. மற்றபடி எதுவுமே நம்மளுடைய வேலை கிடையாது. அப்போ அந்த கான்சியஸாக நம்ம எவ்வளோ தெளிவாக இருக்கிறோமோ அவ்வளவு நம்மளுடைய லைஃப் வந்து மாறும். எனக்கானது என்ன, இங்கே இங்கே நிறு இறுதியானது என்ன, முடிவானது என்ன, இங்கே இது ஒரு முடிவு இருக்குதா, இங்கே வந்து என்ன இது இது என்ன, இது வாழ்க்கையா, என்னோட இது வாழ்க்கையா, இப்போ இதுதான் வாழ்க்கையா, இல்லை நான் வாழறது சரியா தவறா, இது இந்த இந்த கேள்விங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பதிலை நான் வந்து முதல்ல ரெடி பண்ணிக்கணும். இப்போ எனக்கு இதுதான் நிரந்தரம். இப்போ எது நிரந்தரம் எனக்கு இப்போ அப்படின்னா, இப்போதைக்கு எனக்கு எது நிரந்தரம்னா அமைதி தான் நிரந்தரம்.